ஆண்டவன் பகவான் பார்வதியை அடுத்த நீ ஈரேழு உலகத்துக்கு படியிழக்க போக வேண்டும் என்று சொல்ல என் அம்மையான பார்வதியானவள், பெண்ணே பார்வதி, திரையரிசி கொண்டு வாமா, நான் நாடெங்கும் படியளக்க வேண்டும் என்று சொல்ல என் அம்மையான பார்வதியானவள் எங்கே வருகிறாள் தெரியுமா?
வேண்டும் என்று சொல்ல என்ன என்னம்மா சொல்கின்றா? ஏ பார்வதி, ஆமா, எங்க எங்கம்மா வருகின்றா?
நாளை நல்லா திரையெடுத்து நாதன் கையில் கொடுத்தல்லவோ நல்ல திரையெடுத்து அந்த முறையவனின் கொடுத்தல்லவோ மரக்க நல்ல திரையெடுத்து மரக்க நல்ல திரையெடுத்து அந்த மகேஸ்வரன் இடமாதில் நாளி நல்ல திரையெடுத்து நாதன் கையில் கொடுக்கிறாள் அம்பிகையானவள்.
உலக நல்ல திரையெடுத்த உலகளந்தான் கையிலே கொடுத்து,
படி விளக்கு திரையெடுத்து பகவான் கையில் கொடுக்கிறார்.
ஆனாக்க திரையெடுத்த ஆண்டவன் திரு கால்களிலே கொடுக்க,
மரக்கரண திரையெடுத்து மறையன் கையில் கொடுத்தாள் அம்பிகையானவள்.
அப்படி
அப்படி அடிகள் கொடுக்கும் பொழுது என் ஆண்டவன் பகவானான எப்படி படி அளந்து நினைத்தார்?
என்ன என்னம்மா எப்படி எப்படி அளந்து
நாளி நல்லதனை எடுத்து, நாளி நல்லதனை எடுத்து, நாளி நல்லதனை எடுத்து,
எடுத்து எடுத்து
திரை எடுத்து நாடு எங்கும் வழி இழந்தார், படி இழந்தார் பகவான் நாடு எங்கும் வழி இழந்தார்.
நாளே நல்ல எடுத்து, நாளே நல்ல எடுத்து
ஆமண்ண பலண்ண
நாளே
ஓ
நாளே
உலக நல்லதனை எடுத்தோ, உலக நல்ல உலக நல்லதனை எடுத்தோ, பகவான் உலகமெங்கும் படி இழந்தார், படி இழந்தார் பகவான் உலகமெங்கும்.
உலக நலத்தனை எடுத்து, உலக நலத்தினை எடுத்து, உலக நலத்தினை எடுத்து, உலகமெல்லாம் படியளந்தா படியளந்தா, உலகமெல்லாம் படியளந்தா படியளந்தா.
நாலு திரை எடுத்து நாடெங்கும் படி இழந்து வருகிறார்.
உலக திரையெடுத்த உலகமெங்கும் படியளந்து வருகின்றார்.
படி விளக்கு திரை எடுத்து பார் உலகம் படி இழந்து வருகிறார்.
ஆனாக்கு திரையெடுத்த அகிலமெல்லாம் படியளந்து வருகின்றார்.
மரக்கால் இலை எடுத்து மாநிலங்கள் எல்லாம் படி இழந்து வருகிறார் ஆண்டவர் பகவானானவர்.
அப்படி என்னம்மா?
அது மட்டுமல்ல, ஈரேழு உலகத்திற்கு படி இழந்து வருகிற பகவானே எங்கெல்லாம் படி இழக்காரே?
ஆமாம்மா, எங்கெல்லாம்
மாயலோகம், இந்திரலோகம், சந்திரலோகம், அதே போல நந்தலோகம், பூலோகம், அனைத்து உயிர்களுக்கும் வழியளந்து வருகிற பகவானுக்காக
மானலோகம், சந்திரலோகம், ஆமா ஆமா, ஆதி கைலாயம் முதல் பாதாள லோகம் வரை படையிழந்து வருகின்ற வேளையிலே
அம்மையான பார்வதியானவள் பகவானுக்காக வழிமேல் விழி வைத்து காத்திருக்கிறாள்.
ஏ அப்பா பகவான் காலையில ஆறு மணிக்கு போனாரு படையளக்க, வருவாரு வருவாரு வழி மேல வெளியே வச்சு காத்துக்கிட்டு இருக்கா.
சரி, உண்மைதானே?
ஆமா,
வீட்டுக்காரர் வேலைக்கு வெளியில போயிட்டா வீட்டம்மா என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
வீட்டுக்காரங்களுக்காண்டி வாசலை எதிர்பார்த்திருக்கணும்.
அப்படியா?
ஆமா.
அது அந்த காலமா.
இப்ப என்ன?
என்ன எங்க தாத்தா மாதிரிலாம் வெளியே போனாங்க.
ஏன் அப்படி சொல்லாதீங்க? இந்த காலத்துல எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்க.
எங்க தாத்தா
ஏன்னா சம்பளத்தை வாங்கணும்ல.
அது இந்த காலம் ரெண்டாவது. அந்த காலத்துல எங்க தாத்தா மாதிரி போனான்னு வைங்களேன், எங்க ஆச்சி வடக்கணிக்கு போனா, தாத்தா வடக்கணிக்கு போனா தாத்தா ஆச்சி கால் நீட்ட மாட்டா வடக்கணிக்கு.
என்ன வடகரை காலிட்ட மாட்டாலோ?
ஆமா, போற மனுஷனுக்கு காலு நோவுமா, ரொம்ப கால் நீட்டினா, அதனால அந்த பக்கம் காலை கூட நீட்ட மாட்டா.
ஆ சரி, அப்படியா?
அந்த காலத்து பாட்டு மாதிரி அப்படி இருந்திருக்கா.
ஏ அப்ப அந்த காலத்துல பாட்டு நம்ம பாட்டிட்ட கேட்டா தெரிஞ்சிருக்கும்.
கணவர் கணவர் மேல அவ்வளவு மதிப்பு மரியாதை இருந்திருக்கு.
ஏ அது அந்த அந்த காலம்னே.
ஆமா, இந்த காலத்துல அப்படி கிடையாது.
இந்த காலத்துல பார்த்தோம்னு வச்சுக்கய என்ன என்ன
இவர் போன உடனே உடனே வீட்டை அடைச்சு உள்ள படுத்துடுவா.
உள்ள படுத்தா பரவாயில்லையா?
எப்படா மனுஷன் போவார், எப்படா நான்.
பார்க்கடல்ல பெசமாள் பெருமாள் எப்படி பள்ளி கொண்டு ஒத்த கையை வச்சுட்டு வச்சுட்டு படுத்துட்டாரோ அதே மாதிரி ரிமோட் இந்த கையில இருக்கும்.
ஆமா,
சரி,
ஏ பாவி,
ஆமா, சோபால அப்படியே ஒரு தடவை வச்சு படுக்காதான்.
அந்த அந்த எட்டு
படுக்கேதான்.
என் வீட்டுக்காரர் வெளியில போறேன்னா கதை அடைச்சிட்டு படுக்காதான்.
அதுல அங்க என்ன ஒரு தெரியுமா?
ஆமா கடி அப்படியே கடியாரத்தை பார்த்துட்டே இருப்பா. எட்டே முக்கா எப்ப ஆகுது, எட்டே முக்கா எத்தனை மணி ஆகுதுன்னு பார்த்துக்கிட்டே இருப்பா.
என்ன இருப்பா இருப்பா.
ஆமா,
எட்டே முக்கா ஆனா மனுஷன் வெளியே போனா போதும், இனி போன மனுஷன் உள்ள வந்தாலும் வந்து போடுவாருன்ட்டு அதாலே கதை அடைச்சு போட்டு உள்ள படுத்துடுவா.
ஆ சரி, அவ்வளவுதான்.
கதை அடைச்சுக்கிறது அது.
அவன் அப்பா கதவடைக்க மாட்டான். அந்த நேரத்துல தொடர்கள் போடுவான் சன் டிவியில.
ஆமா, ஆஹ் எட்டே முக்கால் கேக்கா, எட்டே முக்கால் அது நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, எட்டு ஆமா, இன்னும் நடக்க போறது தெரியாது.
அதானே கேட்க
ஆமா,
அப்படி இருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவன் பகவானுக்காக வழிமேல் விடுவித்து காத்திருக் கொண்டிருக்கிறாள் அம்மையான பார்வதியானவள்.
என்ன அப்படி
வடக்கு கோட்ட வாசலிலே அம்மையான பார்வதியானவள் பகவானுக்கு காத்திருக்க பகவான் வழியிழந்து வருகிற வேளையிலே பகவானுக்கு பாத பூஜை செய்கிறாள்.
என்ன என்னம்மா காத்திருக்கக்கூடிய வேலையிலே எப்படாமா? ஓ, பாத பூஜை பூஜைனா என்னதுமா?
பாத பூஜைனா வீட்டுக்காரி இதுக்கு முன்னாடி என்ன செய்வாங்க?
எப்படி என்ன செய்வாங்க?
வீட்டு வாசல்ல ஒரு வாளியில தண்ணி வச்சு ஒரு கப்பு போட்டுருவாங்க.
சரி, எதுக்குமா?
ஏன் தெரியுமா? வீட்டுக்கு போற மனுஷன் வெளியில அங்கங்க ஒவ்வொரு பக்கமா முடிச்சிருப்பாரு.
சரி,
அப்ப காலையில ஏதாவது கிருமிகள் இருந்தால் வீட்டுக்குள்ள பிள்ளைங்களுக்கு நோய் தொற்றாதுன்னு சொல்லி வாசல்ல ஒரு வாளியில தண்ணி வச்சிருப்பாங்க.
இருந்தால் ஆமா. ஓ சரி, எப்படிமா?
இப்ப அப்படியா? எங்க வீட்டு வாசல்ல வாடி இருக்கோ இல்லையோ லோங்கார உட்காந்துருக்கோம்.
என்ன
நீங்க தப்பா சொல்லக்கூடாது.
உண்மைதாம்மா.
ஏன்னா அக்கா வந்து தப்பா சொல்லுதாவ.
ஆமா.
ஓ ஓ மாப்பிள்ளை எத்தனை மணிக்கு வருவாரு? ஆறு மணிக்கு வருவாரோ?
ஏன் மாப்பா அப்ப வரவே மாட்டாரு.
ஆறு மணிக்கு வர மாட்டாரோ?
அதுக்குதான் அவரை பார்சல் பண்ணி திருப்பூருக்கு அனுப்பிட்டேன்.
ஏன்னா நீங்க சொல்ல,
ஓ அப்படியே வா மாப்பிள்ளை கேட்கலப்பா. ஒவ்வொரு வீட ஒவ்வொரு வீட்லயும் அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. ஆறு மணிக்கு வருவாரோ? நான் கரெக்டா ஆறு மணிக்கு லோன் வாங்க வந்துட்டு இருந்தேன். அப்ப முன்னூத்தி ஐம்பது சம்பளம் கொண்டு வர்றாருல, நான் வார வாரம் முன்னூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் கட்டிடணும்.
கண்டிப்பா. சரி, அப்படி சரி.
என்ன அந்த குழுவுக்கு வந்துருவாப்ல.
ஏன்னா முன்னையாட்டு ஒரு வாளி தண்ணி தான், இந்த காலத்துல ரெண்டு குடம் தண்ணி.
எதுக்கு?
ஏன்னா கேட்டோம்னா வெளியே போற மனுஷன் வீட்டுக்கு வரும்போது சும்மா வர மாட்டாரு, கடைக்கு போவாரு.
எப்படி என்ன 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 செய்வாரு? ஆமா,
ஒரு பச்சை பாட்டு ரெண்டு பாட்டு ஒண்ணுக்கு ரெண்டா வாங்குவாரு.
ஓ பச்சை மீன் கடைக்கு போயாமா முன்னூத்தி ஐம்பது ரூபா சம்பளம் தான் கொடுத்துருந்தோம்.
ஆமா ஆமா, மொத்தம் ஐநூறு ரூபாய் சம்பளம் வாங்குவாரு.
சரி, அங்க ஆமா அண்ணா ஏயா
ஐநூறுல முன்னூத்தம்பது அங்க, நூத்தம்பது ரெண்டு அதில் வச்சு அடிச்சுட்டு மனுஷன் இருந்து வருவாரு.
அதுக்குத்தான் பெருச வாசல பெரிய ஈக்குமாரா போடுறதும் தெரியுமா?
ஏயா ஏ அதான் நான் சொல்ல நினைச்சிட்டு இருக்கேன்.
என்ன என்னடா?
நீ ஐநூறு ரூபாய் சம்பளத்தை முன்னூத்தி ஐம்பது ரூபா கடையில கொடுத்துருந்தா உனக்கு பால பூஜை பண்ணி நடக்காத பாத்துக்கோ, விளக்குமாறு பூஜை தான் நடக்கும்.
ஆ ஆமா, ஏன் விளக்கு மாதிரி பூச்சி
அப்படி இல்லைன்னு அந்த காலத்துல அப்படி என் அம்மையான பார்வதியானவள் எப்படி பாத பூஜை செய்கிறாள் தெரியுமா அண்ணே?
என்ன எப்படி அம்மா?
எம்மா பாலால கழுவால, எம்மா பன்னீரால பாதங்கால, எம்மா சந்தனத்தால் பொட்டு வைத்தோ, எம்மா குங்குமத்தால் திலகம் விட்டோ, அந்த பகவானோட பாதத்தையா, பகவானோட பாதத்தையும் எம்மா பூமலரால் பரிவாழ.
எப்படியம்மா?
பகவானோட வாதங்களே, பகவானோட வாதங்களே,
ஓ ஓ
உமையெல்லாம்
பால் கொண்டு தேன் கொண்டு சந்தனம் கொண்டு பாதங்களை கழுவி சந்தன பொட்டிட்டு குங்கும திலகமிட்டு பகவானுடைய பாதங்களுக்கு இருபத்தி ஓரு மலர்களை கொண்டு பூஜை செய்கிறார்.
ஆமா இட்டு ஏ அப்பா இருபத்தோரு மலர்களை போட்டு பூஜை பண்ணுதா?
என்ன மலர் தெரியுமா?
என்ன மலர் அம்மா?
அள்ளி நல்ல மலர் எடுத்து அரணாரை பூஜை செய்தார்.
அள்ளி நல்ல மலர் எடுத்து அரணாரை பூஜை செய்தார்.
வாசே மலர் எடுத்து ஈசனுக்கு பூஜை செய்தார்.
திருவாசி மலர் எடுத்து ஈசனை தான் பூஜை செய்தார்.
மங்கி மலர் எடுத்து சங்கரனை பூஜை செய்தார்.
செம்பங்கி மலர் எடுத்து செம்பரனை பூஜை செய்தார்.
செவ்வரளி மலர் எடுத்து சிவனுக்கு தான் பூஜை செய்தார்.
செவ்வரளி மலர் எடுத்து சிவனாரை தான் பூஜை செய்தார்.
பிச்சு பூ மலர் எடுத்து பகவானுக்கு பூஜை செய்தார்.
பிச்சு பூ மலர் எடுத்து பகவானை தான் பூஜை செய்தார்.
முல்லை பூ மலர் எடுத்து முக்கண்ணனை பூஜை செய்தார்.
முல்லை பூ மலர் எடுத்து முக்கணனை பூஜை செய்தார்.
மல்லிகை பூ மலர் எடுத்து மன்னவனை பூஜை செய்தார்.
மல்லிகை பூ மலர் எடுத்து மன்னவனை பூஜை செய்தார்.
நீல சங்கு மலர் எடுத்து நீலகண்டனை பூஜை செய்தார்.
நீல சங்கு மலர் எடுத்து நீல கண்ணனை பூஜை செய்தார்.
இருபத்தோரு மலர் எடுத்து
மலர் எடுத்தோ
மலர் எடுத்து
ஏ மலர் எடுத்தோ
பகவானுக்கு
பூஜை செய்தார். மலர் எடுத்தோ
மலர் எடுத்து
பூஜை செய்தார்.
அள்ளி மலர் எடுத்து அரணாருக்கு பூஜை செய்கிறார்.
பிச்சி மலர் எடுத்து அந்த பெருமானுக்கு பூஜை செய்கின்றார்.
முல்லைப்பு மலரெடுத்து முக்கண்ணனை பூஜை செய்கிறார்.
ஓ அப்படியாமா?
சம்மங்கி மலரெடுத்து
மல்லை மலரெடுத்து மன்னவனை பூஜை செய்கிறார்.
அப்படி
நீலசங்க மலரெடுத்து நீலகண்டனை பூஜை செய்கிறார்.
எப்படி?
இருவாட்சி மலரெடுத்து ஈஸ்வரனை பூஜை செய்கிறார்.
ஆமா.
செவ்வந்தி மலரெடுத்து சிவனாரை பூஜை செய்கிறார்.
ஏப்பா
சம்மங்கி மலரெடுத்து சங்கரனை பூஜை செய்கிறார்.
அதான கேட்டேன்.
இருபத்தி ஓரு மலர் எடுத்து அழகாக பகவானுக்கு பாத பூஜை செய்கிறார்.
என்ன ஒரு மனுஷனுக்கு எத்தனை பேரு?
ஆமா, ஏன் உண்மைதானே?
அதான கேட்க.
அகிலமெல்லாம் காத்தையா அதான் சொல்லுவாங்க.
ஆமா. என்ன என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்லுவாரு? ஒன்னா ஒன்னாண்டு உலகவனோ நான் தாண்டே, ரெண்டா ரெண்டாண்டு ஈஸ்வரனோ நான் தாண்டே, மூணா மூணாண்டு மூணாண்டு ஏ மூணாண்டு ஏ மூணாண்டு நானாண்டி நான் தாண்டே, அம்மா முக்கண்ணனோ நான் தாண்டே நான் தாண்டே.
ஒன்னா ஒன்னாண்டே ஈஸ்வரன் நான் தாண்டே, மூணாண்டி மூணாண்டி தாண்டி நான் தாண்டி நான் தாண்டி நான் தாண்டி மூணு மூணாண்டி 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 முக்கணனோ நான் தாண்டி நான் தாண்டி நான் பகலே முக்கணனோ நான் தாண்டி.
அம்மாவா ஆமாண்டே. ஏ நாலா நாலாண்டே நான்கு வேதம் நானாண்டே, ஐந்தா ஐந்தாண்டே ஐம்புலனோ நானாண்டே, ஆறு ஆறாண்டே ஆறு கமோ நானாண்டே, ஏழா ஏழாண்டே ஏழு கடல் நானாண்டே, எட்டா எட்டாண்டே எட்டு திசையோ நானாண்டே, ஒன்பதா ஒன்பதாண்டே நவகிரகோ நானாண்டே, பத்தாம் பத்தாண்டே பத்தாண்டே ஏ பத்தாண்டே ஏ பகவானோ நான் தாண்டே நான் தாண்டே பகவானோ.
தாண்டி தாண்டி ஐயா நான் தாண்டி நான் தாண்டி பத்தோ நல்ல பத்தாண்டி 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 பகவானோ நான் தாண்டி நான் தாண்டி பகவானோ நான் தாண்டி நான் தாண்டி.
ஆமாண்டே. ஒன்னா ஒன்னாண்டி உடையவன் நான் தாண்டி,
இரண்டும் இரண்டாண்டி அந்த ஈஸ்வரனும் நான் தாண்டி,
மூணா மூன்றாண்டி முக்கண்ணனும் நான் தாண்டி,
நான்கும் நான்காண்டி நாலு வேதங்களும் நான் தானடி.
நான்கும்
ஐந்தாம் ஐந்தாண்டி ஐம்புலன்களும் நான் தானே, ஆறா ஆறாண்டி ஆறு ஜாமங்களும் நான் தாண்டி,
எப்படி
ஏழும் ஏழாண்டி ஏழு இசைகளும் நான் தாண்டி.
எட்டு எட்டாண்டி எட்டு திசைகளும் நான் தாண்டி,
ஒன்பது ஒன்பதாண்டி ஒன்பது நவக்கிரகமும் நான் தானடி.
அப்படி
ஆமா பத்தாண்டி பத்தாண்டி பகவானே நான் தாண்டி.
ஆமா ஆமா, நீங்க நாலு வேதம் சொன்னீங்களா?
அந்த பகவான்
அந்த நாலு வேதம் என்னென்னலாம்?
ரிக் யஜுர் சாம அதிர்வனம்.
ஓ, ரிக்வேதம், யாம வேதம், சாம, அசுரதா.
ரிக் யஜுர் சாம அதிர்வன வேதம்.
ஓ, ரிக் யஜுர் சாம அதர்வண வேதங்கள்.
ஆமா, கண்டிப்பாக ஏழு ஸ்வரங்கள் சரி கம பதனி.
ஏப்ப நான்கு வேதங்கள். அதே தானே. ஏ சரி கம பத நீ நீயா?
ஆமா, ஏழு ஸ்வரங்கள் சரி கம பதனி.
சரி,
எட்டு திசைனா
ஏ தம்பி, இனி எனக்கு இங்க புடிச்சு போடலான்னு வைக்கியோ.
என்ன?
எட்டு திசைனா எட்டு திசைனா என்னதுப்பா?
ஆமா, என்ன?
ஆஹா
கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு,
சரி.
ஆ ஆ சரி ஆ சரி.
வடக்கு, வடமேற்கு, வடகிழக்கு, தென்மேற்கு.
அதான.